கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற ஒரு கற்பனை பாத்திரம் வெளிநாடுகளிலே பிள்ளைகளாலே நம்பப்படுகிற ஒன்று. உண்மையிலேயே கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற ஒருவர் இருக்கிறார். அவர் நாம் விரும்புகிறதை கிறிஸ்துமஸ் நாளுக்கு முந்தின நாள் நாம் உறங்கும் போது நம்முடைய தலைமாட்டில் வைக்கப்பட்டுள்ள கால் உறைகளுக்குள்ளே திணித்து வைத்து விட்டு சென்று விடுவார். அவருக்கு எப்படித்தான் நாம் விரும்பும் அந்த காரியம் தெரிந்ததோ, ஆனால் மர்மமாக நாம் தூங்கும் போது வந்து வைத்து சென்று விடுகிறார் என்று நம்புகிறார்கள். பெற்றோர்களும் அப்படி கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற ஒருவர் இல்லை, நாங்கள் தான் அப்படி உங்களுக்கு பிடித்தமானதை வாங்கி வைக்கிறோம் என்று சொல்லுவதில்லை. அவர்கள் கொஞ்ச நாட்கள் அப்படியே நம்பி விடட்டும் என்று விட்டு விடுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற இந்த கதாபாத்திரம் எப்படி தோன்றியது? மூன்றாம் நூற்றாண்டிலே துருக்கியில் உள்ள மையா என்ற ஒரு துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த கப்பல் பெரும் காற்றிலே சிக்குண்டு அலைக்கழிக்கப்பட்டது. அப்பொழுது அதில் உள்ளவர்கள் எல்லாம் கடவுளை நோக்கி ஜபித்தார்கள். ஒரு வயது முதிர்ந்த ஒரு போதகர் அதிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தார். தலை நரைத்து தாடியெல்லாம் நரைத்து மிகவும் வயோதிக தோற்றத்திலே இருந்த அவரை நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொன்னார்கள். அவர் எழுந்து எல்லாருக்கும் முன்பாக ஜெபித்தார். உடனே புயல் நின்று போய்விட்டது. அப்படியானால் இவர் ஒரு அதிசய மனிதர் என்று அவரை எல்லாரும் போற்றி துதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். மையா துறைமுகத்திலே அவர் இறங்கி அங்குள்ள தேவாலயத்திலே போய் எல்லாரையும் கூட்டி ஒரு ஜெபம் நடத்தினார். புயலிலிருந்து தங்களை விடுவித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். அவர்களெல்லாம் நீங்களே இனி இங்கே பிஷப்பாக இருங்கள் என்று அவரை பிஷப்பாக்கி விட்டார்கள். அவருக்கு அநேக வெகுமதிகளை கொண்டு வந்து குவித்து விட்டார்கள். அப்பொழுது டிசம்பர் ஆறாம் தேதி கிறிஸ்துமஸ் நாளாக அனுசரிக்கப்பட்டு வந்த காலம். இவர் தனக்கு கிடைத்த அத்தனை பரிசுகளையும் ஏழைகளுக்கு எப்படி கொடுப்பது, அவர்கள் அறியாமலேயே அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்று மூடை நிறைய வெகுமதிகளை சுமந்து கொண்டு இரவிலே மக்கள் உறங்கும் போது அவர்கள் வீட்டு ஜன்னல் வழியாக பணத்தையும் பரிசு பொருட்களையும் போட்டுவிட்டு சென்றார். இப்படியாக பெரியோரும் சிறியோரும் அந்த வெகுமதிகளை அனுபவித்தார்கள். மறு வருடத்திலே அவருக்கு இன்னும் அதிக வெகுமதிகளை கொடுத்தார்கள். அந்த வெகுமதிகளை எல்லாம் அவர் மீண்டும் எடுத்து சென்று இப்படி ஏழைகளுக்கு வழங்கிவிட்டார். விழித்திருந்து அவரை பார்த்தவர்கள் இவர்தான் கிறிஸ்துமஸ் தாத்தா என்று அவரை புகழ ஆரம்பித்தார்கள். அவருடைய பெயர் நிக்கோலஸ் என்பது. அவர் மரித்த பின்பு பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. அநேகர் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் பூண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கும் தங்களுடைய குடும்பத்தினருக்கும் திருச்சபைகளிலும் வெகுமதிகளை வழங்குவது ஒரு வாடிக்கையாகிவிட்டது. அதுதான் பிற்காலத்திலே கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற அந்த கற்பனை பாத்திரமாக இருக்கிறது. அவருக்கு மான்கள் பூட்டப்பட்ட ஒரு சாரட் வண்டி, அதிலே அவர் உட்கார்ந்திருப்பது, இது போன்ற பல கற்பனைகளை சேர்த்து கொண்டார்கள். ஆனால் கிறிஸ்துமஸ் என்றால் சந்தோஷத்தின் நாள், அது வெகுமதிகளை அளிக்கும் நாள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு வெகுமதியாக அனுப்பினாரே, அதை நினைவு கூறுகிற நாள் என்று எல்லாரும் ஒத்துக்கொள்கிறோம். ஆம், தேவகுமாரன் நம்மை நேசித்து தம்மையே நமக்கு அன்பு பரிசாக கொடுத்ததினாலே நாமும் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்து அவர்களுக்காக வேண்டிக் கொள்ள கடவோம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு, அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். ஆம், தேவகுமாரனின் ஊழியம் நன்மை செய்வது, பிசாசின் வல்லமையிலே அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குவது. இந்த ஊழியத்தை அவருடைய சீஷர்கள் தொடர்ந்து செய்தார்கள், பரிசுத்தவான்கள் தொடர்ந்து செய்தார்கள். நாமும் செய்யும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் நமக்கு நன்மையான ஈவுகளை பரத்திலிருந்து கொண்டு வருவது போல் நாம் பெற்றுக்கொண்டவைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் அந்த கிருபையையும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.